இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வின்வின் திங்கக்கிழமை வின்வின் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு நாலு ஏழு ஏழு மூணு, சரிங்களா? என்னப்பா ஒரு ஒரு ரெண்டு மாதமாக டபுள்ஸ் தான் போயிட்டுருக்கு. டபுள்ஸ் அந்த மாதிரி பேட்டர்ன் தான் வருது, உள் நம்பர் வெளி நம்பர் எல்லாமே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ட்ரா நம்பர், நாளைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அதுக்கு முன்னாடி வச்சு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் ஒரு ரெண்டு நாற்பது குரூப்பில் எடுத்து போடுறேன் நான். ஸோ அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இது பண்ணலாம். ஸோ ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்கலான்னா கொஞ்சம் இது, ஏன்னா நம்ம ஒரு மூணு நாளாக ஒரு வீடியோ போடல, பட் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? ரெண்டு நாற்பது miss number guessing M C guessing எடுத்து ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம் நம்ம. இன்றைக்கி கூட ஒரு அஞ்சு அஞ்சு பேர் சூப்பராக மாதம் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வச்சு வின் பண்ணியிருக்காங்க, த்ரெடி கூட பாஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஏழு ஏழு டபுள்ஸ் கொடுத்துருந்தோம், அதை வச்சு த்ரெடி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், மீண்டும் சொல்கிறதா தான், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா? சேனல் பிடிக்கும், ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தான் நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்ருக்க சேனல் guessing சூப்பராக போயிட்டுருக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் friends Facebook Facebook WhatsApp group இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஒரு மூணு நாளாக வீடியோ போடல, அதனால் உங்கள் குரூப்லாம் கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா அவங்க திரும்ப வீடியோ போடுறாங்கன்றது தெரியும், சரிங்களா? கொஞ்சம் ஒர்க்காக இருந்துச்சு போன வியாழக்கிழமையிலேருந்து, அதனால் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வந்துடும், சரிங்களா? யூஸ் எல்லாம் பயன்படுத்திக்காங்க. ஸோ சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம். இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தஞ்சு. இதுக்கு தான் அஞ்சு அஞ்சு டபுள்ஸ் கொடுத்துருந்தோம், ஏழு ஏழு கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏழு மூணு ஏழு எட்டுலாம் கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு guessing கொடுத்துருந்தோம் ரெண்டு நாற்பதுலையும் சரி, நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் சரி. ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நாளைக்கு நம்ம சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ சிங்கிள் போர்டு நான் திரும்ப சொல்லிக்கிறேன் நான். ஸோ நம்ம ரிசல்ட்டு கம்மியாக தான் மேட்ச் ஆனிச்சு. ஸோ அப்படி கம்மியாக மேட்ச் ஆகிறப்ப மூணு நம்பரில் ஒரு நாலு நம்பர் வரும், ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம், சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சு எட்டு ஜீரோ, சரிங்களா, ஆறு. பி போர்டில் மூணு அஞ்சு ஒன்று எட்டு. ஸோ இது ரெண்டுலேயும் ரெண்டு அஞ்சு வந்துருச்சு. கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பர் இறங்கலாம் டபுள்ஸ்லேருந்து. ரெண்டாவது ஒன்று ஏற்கனவே நான் பல காலமாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஒரு டபுள்ஸ் அப்படின்னு வந்தாவே ஒரு ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு மூணு ட்ரிப்பு நம்ம அப்படி வின் பண்ணியிருக்கோம். ஸோ ஜீரோவும் ஏ போர்டில் வருது, பார்த்துக்கோங்க.
ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறு ஒன்பது ஒன்று நாலு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நாளைக்கு அதனோட இதை வந்து நம்ம ஸ்பெஷல் சி போர்டெலாம் சேர்த்து ஒரு சி போர்டு தனியாக நம்ம மேட்ச் பண்ணி வச்சுருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த ரெண்டு ஆறு, சரிங்களா, ரெண்டு ஆறு அப்படின்ற நம்பர் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். வந்திருக்கு, அங்கேயும் வந்திருக்கு. ஒன்று நாலு அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? இதில் வந்து ஒன்பது ஏழு மட்டும்தான் மிஸ் ஆகிருக்கு நமக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒன்பது ஏழு மட்டும்தான் மிஸ் ஆகிருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே இருக்கிற ஒரு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ நாலு இல்லை அப்படின்னு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஏழுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு சின்ன சேஞ்ச் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம அதை பார்த்துக்கலாம். சி போர்டு மட்டும் தான் நான் இப்போ கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, சிங்கிள் போர்டு நான் கொடுத்துட்டேன் நான். அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து நான் அது எப்படி மேட்ச் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. நம்ம இந்த மேலே எழுதுகிற நம்பர்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஃபஸ்ட்டு லைனில் எழுதுறோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டாக எழுதுறது, ரெண்டாவது எழுதுறது, அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான நம்பர்ஸ். சரிங்களா? அப்படி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு கீழே இருக்கிற நம்பர் சப்போர்ட் ப்ளே பண்ணுங்கள். ரெண்டு அஞ்சு அடிச்சிருக்கு, கண்டிப்பாக வந்து ஒரு ஜீரோ அஞ்சு எட்டு வரணும். அந்த ஃபேமிலியில் ஏதாவது ஒரு நம்பர் வரணும். அப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு எல்லாத்துலேயும் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் அப்படியே ஒரு பேர் நீங்கள் ப்ளே பண்ணலாம். புரியுங்க? சிங்கிள் போர்டு வச்சு சும்மா ஒரு சின்ன guessing, ஸோ ஜீரோ அஞ்சு அந்த மாதிரி ஒரு பேர் எடுத்து ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு நம்பர் மட்டும் நான் மார்க் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் பி போர்டில். சரிங்களா? பி போர்டில் ஒரு மூணுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சி போர்டு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா எழுபது இருபது நான் ஜீரோ வரும்னு சொல்லியிருந்தேனுங்களா, அது வந்து சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகுது. இங்கே ஏ போர்டில் வந்திருக்கு சிங்கிள் போர்டில் சார்ட்டில் எல்லாத்துலேயும், பட் அங்கே நமக்கு வந்து சி போர்டில் வருதுங்க. பார்த்துக்கோங்க, எழுபது இருபது, அதேமாதிரி அறுபது. சரிங்களா? அதேமாதிரி ஏழு ஆறு, ஒரு ஏழு வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி வருது. இல்லைனா வந்து அந்த ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு எட்டு, மூணு ஏழு, முடிஞ்சால் ஒரு ஏழு மூணு. சரிங்களா? எல்லா நம்பருக்கும் நான் கொடுக்கல, ஒரு ஒரு சில நம்பர் கொடுக்குறேன். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு பேர் தான் ரொம்ப அதிகம் அடிச்சிருக்கு. டபுள்ஸாக தானே வந்துட்டுருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு இல்லைன்னா அதுக்கு பதிலாக ரெண்டு அந்த மாதிரி வரலாம். அதான் கொடுத்துருக்கோம். ஸோ தொண்ணூற்றி ரெண்டு, அதை விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நம்பர் ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம். ஸோ நாலு நாலு மூணு மூணுன்னு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து இதில் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே இருக்கிற மாதிரி தான் நல்லா வந்து நமக்கு guessing வந்திருக்கு. நாலு மூணு தான் வந்திருக்கு. அதனால தான் சி போர்டில் கூட ஏழு இருந்தும் நம்ம நாலாம் நம்பர் கொண்டு போயிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து ஒரு கம்பேர் பண்ணி இப்படி ஒன்று ப்ளே பண்ணலாம். சரிங்களா? சின்ன சின்ன ஐடியா தான். ஒரு நாலு மூணு அப்படி ப்ளே பண்ணலாம். ரெண்டு டபுள் சொல்கிறது தானே இன்றைக்கி அடிக்குது. அப்படி தான் நம்ம அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு கொடுத்துருந்தோம். அப்படி தான் மிக்ஸ் ஆகி அடிச்சிருந்தது. அதுக்காக அதை சொல்லியிருக்கேன் நான். சரிங்களா? திரும்ப நான் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பி போர்டில் அந்த மூணாம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து அதை கொடுத்துருக்கேன் கொஞ்சம் இம்பார்ட்டனால. அதேமாதிரி ரெண்டு அஞ்சில் ஒரு அஞ்சு வரணும் அப்படின்றத எதிர்பார்த்து இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த டூ இன் ஒன்கில் ரெண்டு நம்பருமே வரும். சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு நம்பர் நம்ம அவங்க ஆல்ட்ரு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஆணுச்சு அப்படின்னா சரிங்களா? ஆல்ட்ரு ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சோம் அப்படின்னா ஸோ இந்த அஞ்சுக்கு பதிலாக ஒரு எட்டாம் நம்பர் போகலாம். சரிங்களா? அடுத்த ஒரு பேர் தான். சரிங்களா? மூணுக்கு பதிலாக அந்த நாலாம் நம்பர் போகலாம். ஸோ இந்த பேரில் தான் இருக்குது. இதில் தான் வந்து ரெண்டு நம்பர் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு த்ரீ டியை கூட இதில் உட்காரலாம். அந்த மாதிரி தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு மூணு நாளாக வீடியோ போடல, இப்போ போட்டிருக்கோம். நான் WhatsApp group two forty WhatsApp குரூப்பில் செம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் நல்ல ஒரு வின்னிங் போயிருக்கு. சரிங்களா? நம்ம ஒன்று மூணு மூணு கொடுத்துருந்தோம், மூணு மூணு அடிச்சிருந்தோம் அன்றைக்கி. சரிங்களா? மூணு ஒன்பது கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இன்னும் அந்த மண்டேலேருந்து நல்லா ஒரு நல்ல ஒரு guessing வந்துடும். பழையபடி நம்ம நல்லபடி இருக்கும். சரிங்களா? நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக கொஞ்சம் போட்டிருக்கோம். உடம்பு முடியாமல் இருந்துச்சுங்க, கொஞ்சம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டாக வந்து த்ரீ டி நம்பரில் என்ன நம்பர் வந்துச்சு அதை எடுத்து கொடுக்குறேன். ஃபைவ் டி நம்பர்ஸ் இருக்குது. சரிங்களா? அஞ்சு எட்டு ஒன்பது எட்டு எட்டு, அந்த எட்டு எட்டு கொண்டு போனதுக்கான காரணம் தான் ஒன்பது எட்டு எட்டு. அதேமாரி அஞ்சு மூணு, சரிங்களா, ஜீரோ முப்பத்தி ஏழு. சரிங்களா? முப்பத்தி ஏழு. ஸோ ஒரு ஜீரோ வச்சோன்னா மூணு ஏழு அந்த பேட்டர்ன் வரலாம். ஏற்கனவே ஏழு ஏழு மூணு தான் அடிச்சிருக்கு. ஸோ திருப்பி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாரி ரெண்டு மூணு எழுநூற்றி அறுபது. சரிங்களா? அந்த பேட்டர்ன் வந்து எழுநூற்றி அறுபது. இதெல்லாம் வந்து நம்ம த்ரீ டியில் மேட்ச் பண்ணியிருக்கோம். சரி, ஏபிபிசிசியில் மேட்ச் பண்ணியிருக்கோம். அங்கே போட்டிங்கன்னா இதை விட்டுட்டு மாற்றி போடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இருந்தாலும் அந்த பேர் வருதுன்னா ஒரு இம்பார்ட்டன்ட்னா அந்த பேர் மட்டும் கொஞ்சம் எடுத்து நல்லா ப்ளே பண்ணிக்கோங்க. ஸோ டி நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு, அதோடைய பவர் மூணு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபோர் டி வரணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஏழு. சரிங்களா? ஜீரோ முப்பத்தேழு கொடுத்துருந்தோம், மூணு மூணு ஏழு. அதேமாதிரி அறுநூற்றி பதினஞ்சு. சரிங்களா? எழுநூற்றறுபது கொடுத்துருந்தோம், இரநூத்தி எழுபது. அதேமாதிரி ஜீரோ ரெண்டு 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 வச்சு ஒரு கொடுத்துருக்கேன். அட்லீஸ்ட் பிசிக்காவது போங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்நூற்றி முப்பத்தேழு, ஜீரோ முப்பத்தேழு, முந்நூற்றி முப்பத்தேழு, எட்நூற்றி முப்பத்தேழு எல்லாம் கொடுத்துட்டேன் பாருங்கள். அப்படியே வந்து எடுத்து கொடுத்துட்ட நம்பர் கம்மியாக தான் இருந்துச்சு. அதேமாதிரி ரெண்டு அஞ்சு திரும்பவும் வந்து நடுவில் வந்து ஆறுக்கு பதிலாக அப்படியே ஒரு நம்பர் குறைச்சி ஏழுக்கு பதிலாக ஆறுன்னு அடிக்கலாம். அதேமாதிரி ஏழு ஏழு ரெண்டு. சரிங்களா? என்ன வேணால் ஒரு முப்பத்தி ரெண்டு கூட நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஏன்னா ஏழு ரெண்டு பேட்டர்ன் ரெண்டு ரெண்டு பேட்டர்ன் அதிகம் வருது, முப்பத்தேழு வருது. அதனால் ஒரு முப்பத்தி ரெண்டுக்கு போகலாம். சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு அஞ்சு. இந்த நாலு நாலு இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? இது கூட ஜீரோவோ அல்லது மூணோ கலந்து அடிக்கலாம். அதனால தான் ஒரு பேர் கீழே கொடுத்துருக்கேன் நானூற்றி மூணுன்ட்டு. அதேமாரி நூற்றி எண்பத்தி ஏழு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நூற்றி எண்பத்தேழு கொடுத்துருக்கோம். ஸோ guessing இப்படி தான் அமைஞ்சிருக்கு. வாரத்தோட மொதல் நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த மாதம் முடிய போகுது. கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வந்து இந்த வாரத்தில் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ கொஞ்சம் ஷார்ட்கட் பார்த்துடலாம். ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் தான் தனி நம்பராக இருக்குது, ஏழு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் தான் தனி நம்பராக இருக்குது. ஸோ மூணு ஏழு ஏழு இந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன நம்பர் வருது? சரிங்களா? ஏழு ஏழு மூணுக்கு அடுத்த நாள் நம்பர். சரிங்களா? ஏழு ஏழு மூணு இங்கே பார்த்தலாருங்க. ஏழு ஏழு மூணுக்கு அடுத்த நாள், ஏன்னா அதை வச்சு தான் நம்ம எடுப்போம். சரிங்களா? அதை வச்சு ஒரு guessing எடுப்பாங்க. ஜீரோ எண்பத்தி ஏழுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஜீரோ எண்பத்தி ஏழுன்னு வந்திருக்கு. அதை நாம் பார்த்தலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு ஆட் நம்பர் ஈவன் நம்பர் பேட்டர்னில் தான் இருக்குது. சரிங்களா? போன வாரம் வந்து ஏழு அடிச்சிருக்காங்க, இந்த வாரம் வந்து அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு ரெண்டு போகலாம். புரியுதுங்களா? சிம்பிளான ஒரு ஷார்ட்கட். போன வாரம் தான் ஏழாம் நம்பர். சரிங்களா? இன்ன இன்றைக்கி அஞ்சாம் நம்பர். ஸோ அப்போ ரெண்டு போகலாம். அதே மாதிரி இங்கே ஏழு, ஸோ ஏழு அதனுடைய பவர் வந்து அவங்க மூணு அந்த மாதிரி போயிருக்காங்க. சரிங்களா? ஏழு மூணு அந்த மாதிரி போகிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நமக்கு என்ன மாதிரி வரும் அப்படின்னா ஒரு மீண்டும் வந்து ஒரு எட்டாம் நம்பர் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? எட்டாம் நம்பரும் இல்லை ரெண்டாம் நம்பரும் போகலாம். ஸோ எட்டு ரெண்டு ரெண்டு ஒரு சான்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? எட்டு ரெண்டு ரெண்டு வந்திருக்கு. இல்லை அப்படின்னா அப்படியே இதை திருப்பி இப்படி போட்டுக்கலாம், ரெண்டு எட்டு எட்டு அப்படி இந்த மாதிரி வரலாம். சரிங்களா? ஜிக்ஸாக்காக மாற்றி அடிக்கலாம், அந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்றைக்கி இன்னொரு நம்பர் எடுத்திருக்கோம். என்ன நம்பர் அப்படின்னா இந்த ஜீரோ எண்பத்தி ஏழு சொல்லியிருந்தேன்னா, ஸோ ஏழாம் நம்பர் கடைசியில் வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சு அஞ்சு ஏழுன்னு வைக்கலாம். இல்லை அந்த அஞ்சுக்கு ஜீரோ, இந்த அஞ்சு அஞ்சு ஜீரோ எட்டு அஞ்சு ஃபேமிலி ஏழுன்னு வைக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஏழாம் நம்பர் அப்படியே திரும்ப ரிப்பீட் இறங்கலாம். சரிங்களா? இந்த ஏழாம் நம்பர் வந்து மீண்டும் வந்து ஒரு ரிப்பீட்டாக வரலாம். சரிங்களா? ஏழாம் நம்பர் ரிப்பீட்டாக வரலாம். ஸோ அஞ்சு எட்டு அப்படின்ற பட்சத்தில் இங்கே ஒரு ஜீரோ வரலாம், இங்கே வந்து அஞ்சு எட்டுன்னு எட்நூற்றி ஏழு இந்த மாதிரி வரலாம். சரிங்களா? இந்த எட்நூற்றி ஏழு தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, ஸோ இதுக்கு பவர் எடுத்து ஏழோட கட் நம்பர் வந்து நாலு. சரிங்களா? ஏழோட கட் நம்பருக்கு நாலு, இது ஜீரோ, இதுக்கு வந்து மூணுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஒரு நாலு நம்பர் வருது. அந்த நாலு நம்பர் எடுத்து நான் கீழே எழுதுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஷார்ட்கட்டில், ஏன்னா ஷார்ட்கட்டில் தான் நம்ம நல்ல ஒரு வின்னிங் தேடி உட்காரும், அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்த நம்பரை பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ரெண்டு, அதுக்கு ஆல்ட்ரேஷன் வந்து ரெண்டு எட்டு எட்டு, இது ஒரு பேர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி மூணுன்னு ஒரு பேர் போனோம், இல்லைன்னா எட்நூற்றி ஏழுன்னு ஒரு பேர் போகணும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு த்ரீ டிலே வந்து எட்டு எட்டு கொடுத்துருப்போம். இப்படி தான் கம்பேர் பண்ணணும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு எட்டுன்னு கொடுத்துருக்கோம், இங்கே ரெண்டு எட்டு எட்டுன்னு கொடுத்துருக்கோம், இங்கெல்லாம் ஏழு ரெண்டு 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 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் மேட்ச் ஆகுது. ஸோ கண்டிப்பாக அப்படி தான் வரும். அதை கூட நீங்கள் ஆல் போர்டு வச்சு ப்ளே பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து தனி என்னோடய தனிப்பட்ட கருத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் கெஸிங்கோட இதை மேட்ச் பண்ணி கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வாங்கிக்காங்க. திரும்ப நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டூ ஃபார்ட்டி குரூப்பில் நல்லா எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் சேனல் நல்லா கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாம் பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.